Hi friends, சற்று முன் கிடைத்த தகவல், இந்த நகைக்கடன் தள்ளுபடியானது சில மாவட்டங்களில் வழங்க தொடங்கியாச்சு. மக்கள் அனைவரும் மகிழ்ச்சி. உங்கள் மாவட்டத்திற்கு ரசீது எப்போது வழங்கப்படும், இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் இந்த நகைக்கடன் தள்ளுபடி குறித்து நிறைய தகவல் வெளியாகி இருந்தது. இந்த தள்ளுபடியானது எப்பொழுது வழங்கப்படும் என்று எல்லோராலும் எதிர்பார்த்து கொண்டிருந்த நிலையில் தற்போது தமிழகத்தில் உள்ள ஒரு மாவட்டத்தில் உள்ள ஒரு பகுதிக்கு வழங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது எந்த மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டைக்கு அருகில் உள்ள செட்டிக்குறிச்சி. இந்த மாவட்டத்தில் ஒரு சில குழுக்கள் அமைச்சு தகுதியான நபர்கள், அதாவது வாகனம் வைத்திருக்கிறார்களா, இதற்கு முன்னர் தள்ளுபடி பெற்றவரா, அரசு ஊழியரா என்று தீர ஆராய்ந்து தகுதியான நபர்களை கண்டுபிடித்துள்ளனர். அந்த வகையில் 43 விவசாயிகள் வந்துள்ளனர். அவர்கள் பெற்ற நகைக்கடன் மொத்தம் 24 லட்சம் ரூபாய் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. இந்த நகைக்கடன் தள்ளுபடி ஆகுமா என்று நிறைய சந்தேகங்கள் எழுந்திருந்த நிலையில் தற்போது இந்த ஒரு தகவல் மக்களிடையே ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த செட்டிக்குறிச்சியில் உள்ள ஊராட்சி தலைவர் KVKR Prabhakar அவர்கள் தலைமையில் இந்த 43 விவசாயிகளின் 24 லட்சம் ரூபாய் நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. இப்போ பார்த்தீங்கன்னா பிற மாவட்டங்களுக்கும் படிப்படியாக நிச்சயம் தள்ளுபடி கிடைக்கும். நீங்கள் தகுதியான நபராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஃபோன் கால் வரும். இது வரைக்கும் உங்களுக்கு ஏதோ ஃபோன் வரலனாக்கா கண்டிப்பாக வரும், வெயிட் பண்ணுங்க. இப்போ ரெண்டாவதாக பிற மாவட்டங்களுக்கு ரசீது எப்பொழுது வழங்கப்படும்னு பார்த்தீங்கன்னா இந்த விருதுநகர் மாவட்டம் போலவே பிற மாவட்டங்களிலும் தகுதியான நபர்களை கண்டறிவார்கள். இதன் பின்னர் செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி ரசீது வழங்கப்படும் ஒரு தகவல் வெளியாகியிருக்கு. இது சம்பந்தமா அரசு எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பும் வெளியிடல. தகுதியான நபர்களை கண்டறிந்து உடனடியாக இந்த தள்ளுபடியானது அறிவிக்கப்படும். இது போன்ற தகவல்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.